ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்து முடிந்துள்ள லோக்சபா தேர்தலில் அதிக ஓட்டு சதவிகிதம் பதிவாகியுள்ள டாப் டென் தொகுதிகளில் எட்டு இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் நேரடியாக போட்டியில் இல்லாததும், அங்கு திமுக, அதிமுக மற்றும் பாஜகவின் கூட்டணி கட்சிகள் தான் களத்தில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக தர்மபுரியில் எண்பத்தி ஒரு புள்ளி இரு சதவிகித ஓட்டு பதிவாகி உள்ளது. குறைந்தபட்சம் என்றால் மத்திய சென்னையில் ஐம்பத்து மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவிகித ஓட்டு பதிவாகி இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில்தான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. அதாவது தமிழகத்தில் சராசரியாக பதிவாகியுள்ள அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதத்தை விட சில தொகுதிகளில் அதிக அளவில் வாக்குகள் பதிவாகி உள்ளது. இதில் டாப் பத்து இடத்தில் உள்ள தொகுதிகளில் எட்டு இடங்களில் பாஜக வேட்பாளர்கள் களத்தில் இல்லை என்பது உறுதியாகி உள்ளது. மாறாக பாஜகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள்தான் போட்டியில் உள்ளனர். அதாவது தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக தர்மபுரியில் எண்பத்தி ஒரு புள்ளி இருபது சதவிகித ஓட்டு பதிவாகி உள்ளது. இதற்கு அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒரு சதவிகிதம், நாமக்கல்லில் எழுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஒரு சதவிகிதம், பெரம்பலூரில் எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி மூன்று சதவிகிதம், ஆரணியில் எழுபத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி ஆறு சதவிகிதம், வேலூரில் எழுபத்தி நாலு புள்ளி இருபத்தி நாலு சதவிகிதம், அரக்கோணத்தில் எழுபத்தி நாலு புள்ளி பத்தொன்பது, காஞ்சிபுரத்தில் எழுபத்தி ஒரு புள்ளி அறுபத்தி எட்டு சதவிகிதம், கிருஷ்ணகிரியில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பது, தேனியில் அறுபது புள்ளி எண்பத்தி நாலு சதவீத ஓட்டுகள் பதிவாகியுள்ளது. இதில் இரண்டு தொகுதிகளை தவிர மீதமுள்ள எட்டு தொகுதிகளில் பாஜகவின் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டு உள்ளனர். இதில் முதலிடத்தில் உள்ள தர்மபுரியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிட்டுள்ளார். இரண்டாவது இடத்தில் உள்ள கள்ளக்குறிச்சியில் பாமகவின் தேவதாஸ், மூன்றாவது இடத்தில் உள்ள நாமக்கல்லில் பாஜகவின் கே பி ராமலிங்கம், நாலாவது இடத்தில் உள்ள பெரம்பலூரின் சிட்டிங் எம்பியாக பாஜக கூட்டணியின் ஜே ஜே கே கட்சியின் தலைவர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டுள்ளார். ஆரணியில் பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக கணேஷ்குமார் போட்டியிட்டுள்ளார். ஆறாவது இடத்தில் உள்ள வேலூரில் பாஜக கூட்டணியில் புதிய நீதி கட்சி தலைவர் சண்முகம் தாமரை சின்னத்தில் களமிறங்கியுள்ளார். ஏழாவது இடத்தில் உள்ள அரக்கோணத்தில் பாமக வேட்பாளர் பாலு, எட்டாவது இடத்தில் உள்ள காஞ்சிபுரத்தில் பாமகவின் ஜோதி, ஒன்பதாவது இடத்தில் உள்ள கிருஷ்ணகிரியில் பாஜகவின் நரசிம்மன், பாமகவின் ஜோதி, பத்தாவது இடத்தில் உள்ள தேனியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிட்டு உள்ளனர். அதாவது பத்து இடங்களில் உள்ள நாமக்கல்லில் பாஜகவின் கே பி ராமலிங்கம், கிருஷ்ணகிரியில் பாஜகவின் நரசிம்மன் மட்டுமே பாஜக வேட்பாளர்கள். மற்ற எட்டு இடங்களில் பாஜக கூட்டணி கட்சியினர் தான் போட்டியிடுகின்றனர். அதேபோல் அதிமுக கூட்டணியில் மறைந்த நடிகர் விஜயகாந்தின் தேமுதிக போட்டியிட்ட ஐந்து இடங்களில் இரண்டு தொகுதிகளில் தமிழகத்தில் ஒத்த மொத்த ஓட்டு சதவீதத்தை விட குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.